அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு என்ன வேண்டுமோ இதை நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்துல பெற்றுக்கொள்ள ஒரு அருமையான ஒரு எளிமையான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தேவை இருக்குது, இந்த ஒரு காரியம் எனக்கு நடக்கணும், இந்த ஒரு தேவை எனக்கு நிறைவேறணும், இல்லை எனக்கு பண பிரச்சனை இருக்குது, அது நல்ல விதமாக நீங்கணும், எனக்கு சில ஆசைகள் இருக்குது, அதுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது, அது நல்ல விதமாக நடக்கணும், இல்லை எனக்கு ஏதாச்சும் உடல் ரீதியாக மருத்துவ செலவு இருக்குது, அதற்கு நான் நல்ல விதமாக சீராகி ஆரோக்கியமாக ஆகணும், என்னுடைய வருமானத்தில் பரக்கத் ஏற்படணும், எனக்கு நல்ல விதமாக குழந்தை பாக்கியத்தோட நல்ல விதமாக வாழணும், என்னுடைய குழந்தைகள் நல்ல விதமாக வளரணும், இந்த மாதிரி எந்த மாதிரியான உங்களுடைய ஹலாலான தேவைகளாக இருந்தாலும் அந்த தேவைகளை அல்லாஹு தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். நீங்கள் என்ன துவா கேட்டாலும் அந்த துவாவை அல்லாஹு தாலா கபுலாக்கி தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் எல்லாராலும் எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஓதக்கூடிய ஒரு அமல். பெண்கள் தாராளமாக அவங்களுடைய பீரியட்ஸ் டைம்லையும் இந்த அமலை செய்யலாம். ஏன்னா இதில் நம்ம ஓத போகிறது அல்லாஹுடைய திருநாமங்கள் தான், அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடியது, அல்லாஹுடைய குணத்தை சொல்லக்கூடியது தான் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல்லாஹுக்கு நிறைய பெயர்கள், தொண்ணூத்தொன்பது பேர்கள் இருக்குது. அதில் நம்ம எதை ஓதி நாம் அல்லாஹ் அழைத்தாலும் அந்த தன்மைக்கு ஏற்ப அந்த குணத்திற்கேற்ப அல்லாஹ் தஆலா பதில் கொடுப்பான். அந்த அடிப்படையில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்று தரத்துக்கு இந்த ஒரு அமல் ரொம்ப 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 உதவியான ஒரு அமலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கட்டாயமாக இந்த ஒரு அமலை நீங்கள் மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நான்காவது நாள் நீங்கள் எந்த ஒரு நோக்கத்துக்காக இந்த அமலை செஞ்சீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நல்ல விதமாக நிறைவேறுவதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு அந்த பொருளை உணர்ந்து நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ இதை நீங்கள் எப்படி ஓதணும், எப்போ ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இதை நீங்கள் மகரிபுக்கு பிறகு நீங்கள் இதை ஓதுங்க. தொழுகை உள்ளவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மகரிப் தொழுது முடிச்சுட்டு இந்த அமலை செய்யுங்க. தொழுகை இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக நீங்கள் ஓதுங்க. எழுபத்தோரு முறை நீங்கள் இதை ஓதுங்க. ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல கையேந்தி உங்களோட தேவை என்னவோ, உங்களுடைய துவா என்னவோ, நீங்கள் எதற்காக இதை ஓதுனீங்களோ அதை நீங்கள் அல்லாஹ் இடத்துல கேட்டு பாருங்கள். இப்படி நீங்கள் மூன்று நாட்கள் மூன்று மகரிபுக்கு தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ அது என்ன ஓத போகிறோம் அப்படின்னா, அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு யா ரஸாகு யா கனியு யா முக்னி. அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு யா ரஸாகு யா கனியு யா முக்னி. அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு யா ரஸாகு யா கனியு யா முக்னி. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹுவே வெற்றி அளிக்கக்கூடியவனே, ரிசுக்கு வழங்கக்கூடியவனே, தேவைகள் அற்றவனே, செல்வ சீமானா ஆக்கக்கூடியவனே. இதுதான் இதனுடைய அர்த்தங்கள். ஃபத்தாஹ் அப்படிங்கும் பொழுது வெற்றி அளிக்கக்கூடியவன், ரஸாக் அப்படிங்கும் பொழுது ரிசுக் அளிக்கக்கூடியவன், கனியோ அப்படிங்கும்போது தேவைகள் அற்றவன், முக்னி அப்படிங்கும்போது செல்வ சீமானா மாற்றக்கூடியவன். இது எல்லாமே அல்லாஹுடைய தன்மைகள் தான். இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கு. பணம் சார்ந்து நீங்க கேட்டாலும் அதுக்கு உங்களுக்கு அல்லாஹ் தாலா வெற்றி அளித்து உங்களுக்கு உணவுல பரக்கத்தை கொடுத்து உங்கள் ரிஸ்க்ல பரக்கத்தை கொடுத்து உங்க தேவைகளை துடைத்து சீமானாக்குவான். இல்லை நீங்க உடல் ரீதியா நோயிலிருந்து குணமாகணும்னா அதுலேயும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களுடைய ரிசுக்கை அல்லாஹ் தாலா சீரானதா ஆக்கி உங்க வாழ்க்கையை நல்ல விதமா ஆக்கி தருவான். நீங்க எந்த மாதிரி நோக்கத்துக்காக இந்த அமலை செஞ்சாலும் அந்த நோக்கம் நல்ல விதமா நிறைவேறத உங்களால கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க மூன்று நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நான்காவது நாள் உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்களால கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.